அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கண்ணிராசி நேயர்கள் கண்ணிராசி நேயர்கள்னாலே பொதுவாக மிகவும் திறமை வாய்ந்தவர்கள் அறிவாளிகள் புத்திசாலிகள் வித்தைக்காரர்கள் எந்த தொழிலும் ஈஸியாக செய்யக்கூடியவர்கள் கண்ணி மிதனம் இவங்க ரெண்டு பேருக்கு அந்த திறமை உண்டு ஏன்னா புதனுடைய ஆதிக்கத்தில் வர்றதுனால புதன்தான் உத்தியோகம் தொழில் கணிதம் மேக்ஸ் இதுக்கெல்லாம் அதிபதி எப்போ நீங்கள் வேண்டானாலும் விடாது என்ன புதந்தால் கம்ப்யூட்டர் கண்ணிதம் இதுக்கெல்லாம் அதிபதி இப்போ கண்ணி அதுதான் இது ரெண்டு அவரோட வீடு இப்போ கண்ணியில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே ஒரு மேதாவிகள் அறிவாளிகள் பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம் பெயர்பட்ட தங்களுக்கு சனி பகவான் சனி சனிப்பயிற்சிங்கிறது நடக்குது ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்காக நடக்கக்கூடிய பயிற்சி சனி பகவான் கும்பராசிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆச்சு போகணும் அடுத்த பயிற்சி ஆகணும் அடுத்த வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புற நேரம் வந்தாச்சு வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் இருபத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைய தினம் சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து அடுத்த ராசியான மீனத்துக்கு வர்றார் ஜென்மச்சனியாக மீன மீனராசியில் வந்து ரெண்டரை வருஷம் கோருவார் அப்படி மீனத்தில் கோரும் பொழுது கன்னி ராசியான நமக்கு ஏழாம் இடம் அப்படிங்கிற இடம் வரும் கன்னியிலிருந்து என்னென்ன மீனம் வரைக்கும் கன்னி துலாம் வெச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம் எத்தனை வந்திருக்கு ஏழு ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் நல்லா தெரிஞ்சுக்கணும் கடந்த இரண்டரை ஆண்டுகள் ஆறாம் இடத்தில் இருந்தார் மிகச்சிறப்பு வாய்ந்த ஸ்தானம் நான் முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவான் மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பதினோராம் இடம் இதுக்கு மட்டும்தான் நன்மை செய்வார் ஆறில் இருந்து வாரி வழங்கினார் இப்போ ஏழுக்கு வரும் வரும்பொழுது என்ன நன்மையா தீமையா என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத நான் சொல்லலை புலிப்பாணி சித்தர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் பாடல்களாகவும் விளக்க உரையாகவும் கொடுத்துருக்கார் அதைத்தான் நாம் இப்போ பார்க்குறோம் அதில் நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும் நன்மை இருந்தால் அனுபவிப்போம் தேவை இருந்தால் அதற்குண்டான பரிகாரங்களை பண்ணி நன்மை கொள்வோம் அப்படின்னு தெரிவிச்சு அவர் சொன்ன பலன்களை பார்ப்போம் சனி பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது சனி ஏழில் நின்ற பலன் சுமையெடுப்பான் பொருளுள்ளோன் ரோகி அன்றும் ஜென்மனுக்கு களத்திற நஷ்டம் செய்கி விதி உண்டு தோழி அப்படின்னு போட்டிருக்கார் சனில் ஏழாம் இடத்துல நிற்கும் பொழுது சுமை எடுப்பான் எல்லா பாரத்தையும் தாங்கணும் எப்படி எத்தனை பாரம் நீ தாங்குவ அப்படின்னு கேட்குறமா இல்லையா போ ஒன்றும் வேணாம் நான் ஒரு எழுபது ஐம்பது கிலோ இருக்கேன் என்னுடைய வெயிட் சராசரியான வெயிட் ஒரு தொண்ணூறு கிலோ நூறு கிலோ வெயிட் என் தலைமையில் வச்சாலும் ஒரு பத்து நிமிஷம் தாங்குவேன் முடியாமல் நடுங்கின்னு அப்படி தடுமாறின்னு கொண்டு போய் வச்சுருவாங்க ஒரு இரநூத்தம்பது கிலோ வெயிட்ட என் தலையில் வச்சால் என்ன ஆகும் ஒரு நிமிஷத்தில் வெயிட்டோடு சேர்ந்து நான்கு கீழே விழுந்துருவேன் யோசிச்சு பாருங்கள் அதை விட அதிகமாக உண்டாகும் சனி ஏழில் வரும் பொழுது உங்களால் தாங்க முடியாத வெயிட்டை அவங்க மேலே வைப்பாங்க சுமை எடுக்கிறது எல்லாரோடய சுமையும் அப்பா அம்மா சுமை மனைவி சுமை குழந்தைகள் சுமை நண்பர்கள் சுமை மூன்றாவது நபர்கள் தெரிந்தவர்கள் யாரையும் அவாய்ட் பண்ண முடியாது ஏற்கனவே பத்து பேப்பர் இருக்கு சரி கொடுங்க அப்புறம் என்ன பண்ணுறோம் இப்படி தவிர்க்க முடியாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியது தாங்க முடியாத பாரத்தை தாங்குது அதுதான் சுமை அதிகரிக்கும் பொருளு ரோகி அன்றும் என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாம் நஷ்டம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் ஆறாம் இடத்துல கொடுத்துருப்பார் அதெல்லாம் முடிஞ்சிது ஆறில் கொடுத்த சனி ஏழில் பிடுங்கிடுவார் வீடு மனை வாகனம் வசதி பொருளாதார உயர்வு அங்கங்கே ஃபிக்சடு ஆபரணங்கள் இதெல்லாம் இப்போ அழிக்கக்கூடிய அடுத்த ஏழும் சரியில்லை எட்டும் சரியில்லை கொடுத்தது போகிற திருப்பி எடுப்பார் ரோகி என்றும் ரோஹின்னா என்ன மூணு இருக்கு யோகி போகி ரோகி ஒரு உதாரணம் சொல்லுவாங்க மூன்று வேலை சாப்பிடுபவன் ரோஹி இரண்டு வேலை சாப்பிடவன் போகி ஒரு வேலை மட்டும் சாப்பிடுவன் யோகி இதில் மூணு வேலையை விட்டுருங்க இப்போல்லாம் எட்டு வேலை சாப்பிட்றோம் விளச்சு பாருங்கள் அவன்லாம் என்ன சொல்கிறது மூணு வேலை சாப்பிட்றவன் ரோகி மூணு வேலை காலையில் மத்தியானம் நைட்டு சாப்பிட்றவனே ரோகம் உடம்பு வியாதி உடவை மூணு வேலை சாப்பிட்டாலே இரண்டு வேலையும் சாப்பிட்றவன் போகி போகினா போக போக்கியம் சந்தோஷம் மகிழ்ச்சி ஜாலியாக இருக்கிறவன் போகத்தை கொண்டாடுவேன் ஃப்ரெண்டை பார்த்தா வாட மாப்பிள்ள போகலாம் இந்த ஹோட்டலுக்கு போகலாம் எனக்கு பிடிக்கும் அது ரெண்டு வேலை தான் பண்ண முடியுமா காலையிலோ நைட்டோ அதுதான் அனுமதி நம்மள மாதிரி எழுது இதில் கிடச்சதை சாப்பிட்றது ஏதோ ஒரு வேலை சாப்பிட்றவன் தான் யோகி ஆனால் இனிமேல் யோசிச்சு பாருங்கள் மூணு வேலை மட்டும்தான் சாப்பிட்றோமா நம்ம ஒம்போ எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு வீட்டில் மணி சாப்பிடுவான் பார்த்தா ஆஃபீஸ்க்கு வந்து கூடுவான் வந்தோன்னே பார்த்து ஒரு எடுத்து என்ன வேலையும் நம்ம பார்த்துருவான் வேலை செய்ய மாட்டான் எனக்கு என்ன வேலை அப்படிங்கிறத பார்த்தோன்னே மணி பதினொன்றையும் எடுத்துருக்கோம் தம்பி டீ வாங்கி வந்துருப்பாரு என்ன வடையும் டீ முடிஞ்சுது அப்புறம் ஒன்றரை மணி நேரம் மத்தியானம் லஞ்சு மூன்றரை டீ மறுபடியும் சாயந்தரம் ஸ்நாக்ஸு நைட்டு ஆகாரம் வாழ்க்கையில் ஒரு நாளில் முக்கால்வாசி பாகம் நம்ம சாப்பிட்றதுக்கே செலவுப்படுறோம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போஜனம் இருபத்தெண்டு பெர்சன்டேஜ் தான் வேலை செய்கிறோம் இப்போ ரோகி ஆகாமல் என்ன பண்ணுவோம் அதுதான் ரோகம் உடம்புக்கு ஆகாரமே அதுவும் முதல்ல இருந்தது அந்த காலத்தில் எல்லாம் சித்தர்கள் காலத்தில் ஆகாரம் பலமாகவும் சத்துள்ளதாகவும் இருந்தது உணவே மருந்தாக இருந்தது இப்போ மருந்தே உணவாயிருச்சு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் எல்லாமே காய்கறி மருந்து மருந்தடிக்கிறான் அரிசியில் இருந்து அதனால் நம்ம சொல்ல வேண்டியதில்லை எதனால் ரோகம் வருது இதுதான் காரணம் அப்போது வியாதி வியாதியாகிறோம் களத்துற நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுது கலத்திரம்னா மனைவியை பிரியக்கூடியது மனைவி இறக்கக்கூடிய நேரம் அதாவது யாருக்கு கன்னிராசிக்கு பெண்ணாக இருந்தால் கணவனை இறக்கணும் ஆணாக இருந்தால் மனைவியை இறக்கிறது இந்த மாதிரி ஒரு கலத்திர தோஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படுங்கிறது பாடல் அதுக்கப்புறம் விரிவரை என்ன சொல்லியிருக்கார் கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் ஸ்திரீகளுக்கு ரோகம் கண்ணிராசி பெண்களாக இருந்து ஏழாம் இடத்துல சனி வரும் பொழுது இந்த சனிப்பயிற்சி வியாதியை கொடுக்கிறது ஸ்திரீகளுக்கு ரோகம் வழி பிரயாணத்தில் வீண் பயம் எங்கே போனாலும் பிரயாணத்தில் பயம் ஏற்படும் பிரயாண காலே பயம் பவதி அப்படின்னு சொல்கிறாங்க போக்குவரத்தில் கஷ்டம் பயம் போகிற காரியம் வெற்றி பெறுவாங்கிற பயம் வண்டி நல்லா ஓட்டின்னு போயிடுவோமாங்கிற பயம் ஒரு தடவை விழுந்துருவோங்கிற பயம் இல்லை ஒன்றாவது ஃப்ரெஷ்ஷாக அடிச்சிருவாங்க பயம் இந்த மாதிரி எப்படி வேணாலும் பயம் வரும் அவமானம் ஏற்படும் அவமானம் நாலு பேருக்கு முன்னாடி அவமானப்படுறது ஏதாவது தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டு கேவலம் படுறது சரீர மாறுதல் நம்மளுடைய உடம்புனுடைய உருவம் சாயினா நிழல் நல்லா தெரிஞ்சுக்கணும் சரீர சாயினா உடலினுடைய நிழல் மாறுதல் உடலுடைய உருவம் மாறி போகிறது ஸ்ட்ரக்சர் மாறிடும் நல்லா அழகாக கம்பீரமாக லட்சணமாக இருக்கிறதுக்கும் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதுல்ல அந்த மாதிரி நம்மளே நீங்கள் அடுத்த தடவை ஒரு ப்ரோக்ராம் பண்ணுற இப்போ என்னைக்கு பார்த்துட்டீங்க நானே ஒன்று பண்ண அவராக இருக்காரு பேர் தான் அவர் பேர் போட்டுக்க வேறு யாரும் இருக்கும் வித்தியாசம் பார்த்தா கண்டுபிடிப்பும் இல்லை அந்த மாதிரி உருவம் நிறம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறிடும் ஏழாம் இடத்துல சரி வரும்பொழுது வீண் சிரமம் ஆண் பெண் குறிகளில் வியாதி புரிஞ்சுக்குங்க மர்மஸ்தானங்களில் வியாதி வரும் ஏழில் சனி இருந்தால் ஜாக்கிரதையாக இருக்கணும் வேறு தேசத்தில் வசித்தல் வேறு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு மனைவி மக்களை விட்டு பிரிதல் பரிதாபகரமான சூழ்நிலை ஏற்படும் இதெல்லாம் ஏற்படுது சில பேருக்கு சைக்கார்டிக் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்காரு ஏன் எல்லாமே கெட்டதாக சொல்கிறாங்கன்னா சனி ஏற்பட்ட கிரகம் இதே குருவாக இருக்கட்டும் மூணுக்கு தான் சரி இருக்காது ஒம்போதுக்கு சூப்பராக இருக்கும் குரு பயிற்சி நான் சொல்கிறேன் இருக்கிறத சொல்கிறேன் சனி பயிற்சி கன்னிராசிக்கார் போன ராசி சிம்மத்தை பார்த்தேன் அதுக்கு சரியில்லை இதுக்கு இவர் என்ன சொல்கிறார் இவர் இவர் எடுத்தாலே தான் சொல்கிறார் நான் ஒன்றுமே பண்ண முடியாது எனக்கு மோசம்தான் நான் எனக்கு ஒன்றும் நல்லா சொல்லிக்க முடியுமா ஒன்றும் பண்ண முடியும் இருக்கிறதான் சொல்ல முடியும் அப்போ நம்ம என்ன பண்ணணும் மழை பெய்யுதுன்னு தெரிஞ்சால் கூட எடுத்துன்னு தானே போகணும் மழை ஏன் பெய்யுதுன்னு மழை திட்ட முடியுமா ஒன்றும் பண்ண முடியாது இப்போ குடையை தேடறோம் குடைங்கிறது எப்படி தேடுறோம் ஏழில் சனி வந்துருச்சு கன்னிராசிக்கு நமக்கு என்ன பண்ணும் நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் சொந்த ஜாதகத்தை பார்த்து சனி எங்கே இருக்கார் சனி திசை நடக்குதா சனி புத்தி நடக்குதா அல்லது பன்னெண்டு கட்டத்தில் சனி எங்கே இருக்குது என்ன பண்ண போகிறார் எப்படி தெரியும் உங்களுக்கே தெரிஞ்சோன்னு நீங்கள் பார்த்துக்கலாம் இல்லைன்னா நல்ல ஜோதிடராக பார்த்து நம்ம ஜாதகத்தை கொடுத்து இந்த சனி பயிற்சி நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்யும் இந்த மாதிரி சுவாமி சொன்ன மாதிரி இதில் இருக்கிற பிரச்சனையை நம்ம அனுபவிப்போமா இல்லை இதிலிருந்து மீண்டு வந்துடலாமா நமக்கு ஒன்றும் பண்ணாது மற்ற கன்னிராசிக்காரங்க தான் இவர் சொன்ன பிரச்சனை நம்ம சொந்த ஜாதகத்தில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஸ்க்ராலிங்கில் ஓடுற என்னுடைய நம்பர் அதில் வரும் அதாவது நைன் எயிட் சிக்ஸ் ஃபைவ் ஜீரோ நைன் எயிட் த்ரீ செவன் ஜீரோ இந்த நம்பருக்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு இந்த மாதிரி சனிப்பயிற்சி பலன்கள் நீங்கள் சொன்னதை நான் பார்த்தேன் எனக்கு கனி ராசி எனக்கு எப்படி இருக்கு இந்த சனிப்பயிற்சி நான் ரெண்டரை வருஷம் நான் ஓட்டணும் நல்லா இருக்கா இல்லை பரிகாரங்கள் பண்ணணுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னா தாராளமாக பார்த்து உங்களுக்கு நாங்கள் சொல்கிறது தயாராக இருக்கும் ஏன்னா தெரிஞ்சுனா தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுது சாதாரண சந்திரன் மாதிரி ரெண்டரை நாள் பயிற்சி கிடையாது போனால் போட்டு ரெண்டரை நாளில் பயிற்சி வைரம் பார்த்துக்கலாம் ரெண்டரை வருஷம் ஓட்டி ஆகணும் அப்போது கண்டிப்பாக சொந்த ஜாதகம் பார்த்தாதான் ட்ரீட்மெண்ட் பண்ணாதான் பரிகாரம் பண்ணினாலும் மட்டும்தான் இதிலிருந்து வெளியில் வர முடியும் அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு உடனடியாக நான் சொன்ன மாதிரி சொந்த ஜாதகத்தை பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னா நல்லா வச்சுக்கலாம் பரிகாரம் பண்ணணுன்னா அவசியம் பரிகாரத்தை பண்ணி இந்த சனிப்பயிற்சியினுடைய பரிபூர்ணமான முழு பலன்களையும் அடைந்து சனி பகவானுடைய திருவர்களுக்கு ஆளாக வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு புதன்கிழமை தோறும் ஆலயம் சென்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் எல் சொல்லுவாங்க தில தீபம்னு அது நல்லெண்ணெயில் விளக்கு போட்டு அர்ச்சனைகள் இது சாதாரண ஜென்ரல் பரிகாரம் அதுபோக சொந்த ஜாதகத்தில் பார்த்தா தான் இண்டிவிஜுவல் பெர்ஃபெக்ட் பரிகாரங்கிறது வரும் இதை பண்ணிட்டு வந்தால் நன்மை அடையலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்